இருபதனாயிரம் பேருக்கு மேலே கொன்று குவிச்சது இந்த நாட்டு இராணுவம். இந்த நாட்டு இராணுவத்தை அனுப்புனவர் மதிப்பிற்குரிய பெருந்தகை ஐயா ராஜீவ் காந்தி அவர். அப்பாவி மக்களை இத்தனாயிரம் பேரை கொன்று குவிச்சதுக்கு இவங்கள்ட்ட என்ன இருக்குது? ஏதாவது பதில் இருக்குதா? அந்த அளவுக்கு நீங்கள் இடம் கொடுத்துட்டீங்க. என் இனத்தையே அழித்து ஒரு தேசிய இனத்தின் விடுதலை கலவை கனவையே அழித்து நாசமாக்கிய கட்சி காங்கிரஸ். எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் அவங்க கூட்டணி வச்சு அவங்களுக்கு எந்த ம தமிழ் மக்களை கொன்று குவிச்சதோ அந்த தமிழ் மக்களின் வாக்கையை வாங்கி கொடுத்து அரசியல் அதிகாரத்தை நீங்கள் பெற்றுக் கொடுத்ததுனால வந்த பிரச்சனை இன்றைக்கி வந்து எங்கள் தலைவரை வச்சா நாங்கள் வரமாட்டேங்கிறாங்க. அப்படின்னா தன்மானமிக்க தமிழ் இன மக்கள் அவருக்கு ஓட்டு போட மாட்டோங்கிற முடிவு எடுக்கலை. ஏன்னா எங்களுக்கு அந்த மான உணர்வோ இன உணர்வோ இல்லை. இந்த தலைவர்களும் இனத்தை கொன்ற கட்சிகளோடு திருப்பி திருப்பி கூட்டணி வச்சு நின்னதுனால அவர் இந்த இதில் இந்த இப்போ பேசுகிறாங்க. எங்கள் இனத்தை கொன்ன ராஜீவ் காந்தி அந்த காங்கிரஸ் கட்சியோட நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் நீங்கள் சொல்லியிருந்தா நமக்கும் தன்மானம் இருக்குது, இனமானம் இருக்குதுன்னு இருந்திருக்கும். அது இல்லை. அதனால அவங்க இப்போ வந்து சொல்கிறாங்க.
திராவிடம் தமிழ் தேசியத்துக்கும் தமிழர்களுக்கும் தமிழுக்கும் எதிரி அல்லன்னு திருமாவளவன் நேற்று பேசியிருக்காரு.
எதிரின்னு கற்பித்தது எங்கள் அண்ணன் தான். நீங்கள் அதை போய் பேசிக்க வேண்டியதில்லை. ரெண்டாயிரத்தி ஆறு அதுக்கு முன்னாடி எங்கள் அண்ணன் என்ன பேசியிருக்காருன்னு ஒரு தடவை பாருங்கள். இல்லாத திராவிடம் இருக்கிற தமிழ் தேசியத்தை அதிகாரம் செலுத்தி கொண்டிருக்குதுன்னு சொல்லி கொடுத்தவர் அவர் தான். திராவிடம்னு ஒன்று எங்கே இருக்குது? யார் சொன்னது? அது கற்பிதம்னு எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது அவர் தான். அப்போ பேசும்போது முன்னாடி உட்கார்ந்திருந்த ஒருத்தரில் நான் ஒருத்தன். எங்கே திராவிடம் தமிழை காக்குது? எங்கேயாவது தமிழ் இருக்கா சொல்லுங்கள். இந்த இதில் எந்த இடத்துல அது இருக்கா? நியூஸ்ன்னு இருக்குது, தமிழ் எழுத்தில் இருக்குது, தங்கிலீஷில் இருக்குது. தமிழ் படிக்க எழுத எண்பத்தி ஆயிரம் முதுநிலை ஆசிரியர்கள் தமிழ் தேர்வில் தோல்வியுறார்கள். தமிழில் தேர்ச்சி வர முடியல. தமிழ் எங்கே இருக்குது? பேச வரல, எழுத வரல, தமிழ் படிக்க தெரியாத எழுத தெரியாத மூன்று தலைமையை உருவாக்கிட்டு தமிழ் வாழுதுன்னு பேசுறது எவ்வளோ பைத்தியக்காரத்தனம். எங்கே இருக்குது? என் மொழி இல்லை, என் கலை இல்லை, என் இலக்கியம் இல்லை, என் பண்பாடு இல்லை, என் வழிபாடு இல்லை, என்னுடைய வரலாறு இல்லை, எனக்கென்ற அரசியல் இல்லை, அதிகாரம் இல்லை. அப்புறம் நீ வந்து திருப்பி இதுதான் பாதுகாக்குது. இந்தியை எதிர்த்ததுன்னா இந்திய எதிர் இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கும் திராவிட இயக்கங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? தன்னெழுச்சியாக மாணவ பெருமக்கள் மாணவர்கள் போராடியது, அதன் மூலமாக வந்த கிளர்ச்சி. போராடுகிறவரை ஐயா ஐயா வேற என்ன சொல்கிறாங்க? இந்த காவ காலி பயில்களெல்லாம் ஏன் விட்டு வச்சிருக்கீங்க? போலீஸ் கையில் எதுக்கு துப்பாக்கி இருக்குது, சுட்டு தள்ளுங்கன்னு சொன்னது அவர். இந்தியை நான் எதிர்க்கிறது இந்தி வரக்கூடாதுங்கிறதுக்காக இல்லை, இங்கிலீஷ் படிக்காமல் போயிடுவாங்கிறதுக்காகன்னு சொல்கிறார். எந்த அளவுக்கு இந்திய எதிர்ப்பு போராட்டம்? இந்தி எங்கே எதிர்த்தாங்க? இன்னைக்கு இந்தி இருக்கா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்கள். இந்தி இருக்கா இல்லையா? தமிழ்நாட்டில் இந்தி இருக்கா இல்லையா? அப்புறம் எல்லா இடங்கள்லையும் இந்தி. இந்தியை எதிர்க்கிறங்கிறது ஒரு நாடகம். இந்தி எதிர்கட்சியாக இருக்கும்போது இந்தியே இந்தி தெரியாத போடான்னு ஒரு வெற்று வெற்று கூச்சல். அப்போ ஆளுங்கட்சியாக வந்தோடனே இந்திக்காரனே வாடாங்கிறது. எதிர்கட்சியாக இருக்கும்போது கோம் பேக் மோடி, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது welcome Modi.
எப்படி?
பெரியார் அண்ணா இல்லை என்றால் நம்ம தமிழகத்துல எல்லாருமே இந்தி வாலாவாக ஆயிருப்போம்னு திருமாவளவன் நேற்று பேசியிருக்காரு.
அதெல்லாம் சும்மா அதெல்லாம் சும்மா தேவைக்கேற்ப எங்கள் அண்ணன் மாற்றி மாற்றி பேசிட்டாப்ல. ஹிந்தி இது எப்படி நாங்கள் இந்தியில் இந்தியா எப்படி மாறி இருப்போம், எப்படி மாறி இருப்போம் சொல்லுங்கள். எல்லா பள்ளிக்கூடங்களிலும் இந்தி கற்பிக்க அனுமதித்தது இந்த திராவிட இயக்கங்கள். இவங்க நடத்துகிற திமுக நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் இந்தி ரெண்டாவது மொழியாக இருக்கா இல்லையா? ஆங்கிலம் பயிற்று மொழி, இந்தி ப இந்தி பாடமொழியாக இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? அந்த பள்ளிக்கூடத்தில் தமிழ் பயிற்று மொழி தமிழ் பாடமொழியாக இருக்கா? இந்தி பேசியிருப்போம்னா எப்படி?
நான் இப்போ பொங்கல் தொகுப்பு பொங்கல் தொகுப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
அமைச்சர் சேகர் பாபு அமைச்சர் சேகர் பாபு கல்யாணம் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் போகும்போது கோயில் தேர் நிகழ்ச்சி கலந்துக்கும் போது அங்க இருக்க பக்தர்களையும் மக்களையும் தகாத வார்த்தையில திட்டிருக்காரு.
ஒருமையில பேசியிருக்காரு.
அது தெரியல, அது அது தவறு. அந்த மாதிரி ஒரு பொறுப்புள்ள அமைச்சர் அப்படி கோவப்பட வேண்டியதில்லை. பொதுவாக மக்களை அது பக்தர்கள் பற்றி அப்படி பேசியிருக்க வேண்டியதில்லை, அது தவறு.
இது சார்,
அது என்ன காரணம்னாலும் அந்த மாதிரி கோவப்பட வேண்டியதில்லை, தவறு.
தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் ஈடுபடுறாரு. அன்னைக்கு கடந்த வாரம் வந்து தமிழிசைட்டே இதே மாதிரி கடுமையா வந்து கூட்டத்தை கூட்டிகிட்டு வராங்க, இந்த மாதிரி உங்க குடும்பத்தையே கூட்டிட்டு வரீங்க அப்படின்ற மாதிரி கடுமையா பேசி அந்த விஷயம் வந்து விவாத பொருளா இருந்துச்சு. இப்போ அதே போல இந்த வந்து.
அறநிலத்துறை அமைச்சர் அறத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கார். அது என்ன பண்ண முடியும்?
இப்போ பொங்கல் தொகுப்பில் வந்து பணம் ரொக்க பணம் அறிவிப்பு இல்லாமல் இருக்குது. அதை பற்றி எப்படி நினைக்கிறீங்க?
ஒரு வேளை பணம் இல்லாமல் இருந்திருக்கும்.
இல்லை, இப்போ புதிய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு இன்றைக்கி வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நடு நடைமுறைக்கு சாத்தியமா?
புதிய இல்லை, புதிய ஓய்வூதியம் அவங்க கேட்கல. அவங்க பழைய ஓய்வூதியத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கணும்.
பழைய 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 பென்ஷன். ம்.
இப்போ இதில் இன்னும் இப்படி நம்ம நம்மளாக பேசுவோம். உங்களுக்கு தொகுப்பு ஊதியம் கொடுக்குறாங்க, அரிசி இது வெல்லம் இது கரும்பு இதெல்லாம் கொடுக்குறாங்கங்கிறது இது எப்படி பார்க்குறது? ஒரு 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 இனத்தின் மகனாக எப்படி பார்க்குறது? எங்களுக்குன்னு இருக்கிற ஒரு பெரிய வரலாறு கொண்ட ஒரு இனம், ஒரு பெரிய மூத்த இனம், அதுக்குன்னு இருக்கிற ஒரு பண்டிகை இந்த பொங்கல் தான். காலம்புறா உழைக்கிற ஒரு வேளாண்குடி மகன் அந்த ஒரு பண்டிகைக்கு கூட அவன்கிட்ட ஒன்றும் இல்லை. அரை கிலோ அரிசி, கால் கிலோ வெல்லம் கூட வாங்க முடியாது. அது அரசு தான் கொடுக்கணும், அதையும் இலவசமாக தரணும். இதையும் ஏன் நெல்லை விளைய வச்ச நெல்லை வீதியில் போட்டு முளைக்க விட்டுட்டு குஜராத்தில் அரிசி வாங்கிட்டு வரோம், இல்லை ஆந்திராவில் அரிசி வாங்கிட்டு வரோம். ஏன் ஏன் நெல்லாக விசாரித்தா அரிசியாக வராதா? அதை கொள்முதல் செய்யாது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு எங்களை தள்ளிடுச்சு பாருங்கள். இந்த நூற்றாண்டில் இவ்வளவு காலகட்டம் கடந்து வந்து இன்னும் வந்து ஒரு பொங்கலுக்கு வந்து காசு ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்கணும், இலவசமாக அரிசி கொடுக்கணும் நிலைமையில தான் என் இனம் நின்று கொண்டு இருக்குதுன்னு பார்க்கும்போது இதில் எந்த வழியில் நாங்கள் பெருமைப்பட்டுக்கிறது, இல்லை எந்த வழியில் எங்களுக்கு இதில் சிறப்பு வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?